எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
யோசிக்கணும் இது. இவ அல்வா செய்ய போறேன்னு சொல்லிட்டு என்னத்துக்கு செம்பருத்தம் பூவா புடுங்குறா? அல்வா. என்ன சிரிக்கிறீங்க?
வீடியோ எடுத்தோடால் சிரிக்க தொடங்கிடுவார்.
சிரிப்பு. மலைச்சாரல் மாதிரி அப்படி தூவி விடுவோம். என்ன சிரிக்கிறீங்க?
வீடியோ எடுத்தோடால் சிரிக்க தொடங்கிடுவார்.
சிரிப்பு. ஹாய் சொல்லுங்க ரித்திக். ஹாய், அங்க பார்க்கணும், அங்க சொல்லுங்க.
இங்க பார்த்து சொல்லணும்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் அல்வா செய்ய போகிறோம். ஆனால் என்னத்தில் செய்ய போகிறோம்டா, அது ஒரு மூலிகை சாமான் சொல்ல என்ன, ஏன்னா வருத்தங்களுக்கு முக்கியமாக என்ன வருத்தம்னு சொன்னால் சாப்பிடக்க உங்களுக்கு சொல்கிறேன், அது ஒரு சஸ்பென்ஸ்.
அது உங்களுக்கு
ஓகே, அந்த அந்த என்னன்னு சொல்கிறேன்னா அல்வா வந்து ஒரு பொருளை வந்து செய்ய போகிறோம், ஒரு மூலிகை பொருளை ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படி பார்க்கலாம். வாங்க சொல்லுங்க.
வாங்கோ.
வாங்க.
இப்ப எங்கக்கா போறோம்?
எங்கே போகிற சொல்லுங்க. அப்புறம் கடைக்கு எங்கே போகிற? அங்கே விட்டுட்டு சொல்லுங்க.
எங்க
கடைக்கு
ஆட்கள் கடையில
பார்த்தீங்கன்னா 4 சாமான் தான் வேணும், 800 ரூபா. வாங்க 800 ரூபாய்க்கு செய்வோம்.
4 சாமான் தான் வாங்கினோம்.
800 ரூபா.
ம் ம்
செம்பருத்தம்பூ ஆயப்புறம். வெத்தி பிடிங்க.
என்ன செய்ய போறீங்க?
இல்லையா செம்பருத்தம்பூ ஆயப்புறம் பிடிங்க, விட்டுறாங்க, பிடிங்க.
அல்வா செய்யறதுக்கு என்னத்துக்கு செம்பருத்தமிழ?
அதான் உங்களுக்கு சஸ்பென்ஸ் சொன்னான்.
ஐயோ, சஸ்பென்ஸ் வேற இதுக்குள்ள.
யோசிக்கணும் இது.
ம்
இவ அல்வா செய்ய போறேன்னு சொல்லிட்டு என்னத்துக்கு செம்பருத்தம்பூவா புடுங்குறான்னு யோசிக்கணும் இல்லைங்குதா?
ஆ ஓகே.
என்ன பத்திக்குது? பூ. Thank you, thank you. துப்புராக்குறது முக்கியம் இல்லை, இது அதை நாங்கள் கழுவ வேண்டும்.
ம் சுத்தமாக கழுவ வேண்டும்.
எஸ், நான் வடிவான பிள்ளை தான், சும்மா எடுக்காதீங்க.
சரி சரி,
நீங்கள் கொஞ்சம் யோசிக்கிறீங்களா என்னத்துக்கு அல்வா செம்பருத்தம்பூவா பிடுங்குறாண்டு?
நீங்க கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க, அதான் பேசாம இருக்கேன்.
நீங்கள் என்னத்துக்கு நெச்சிங்க சொல்லுங்கப்பா. செம்பருத்தம்பூ பிடிங்கன்னா என்னத்துக்கு வச்சு, என்னத்துக்கு இது எடுத்து வாண்டு?
தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதை போட்டு கிண்டுறதுண்டு.
அப்படியா?
ம்
தண்ணியெல்லாம் போட்டு இதை போட்டுக்குன்றதா?
ம் அப்ப
ம். அப்போ நான் எப்படி தெரியுமா நினச்சேன், நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு நான் சொல்லட்டேன்.
வேற எப்படி? ம்
நான் இது அல்வா கிண்டிட்டு அதுக்கு மேலே வைக்க போகிறேன்.
அக்கா,
டெக்கேட்டுக்கு உண்மையில சொன்னால் அப்படித்தான். ஓகே.
அந்த அடுக்கி
ம் பார்த்தீங்களோ, இதெல்லாம் நாங்கள் பெரும் பெரும்பாக எடுத்து விட்டோம்.
ஓகே, இதே நீ என்ன செய்யணும்னு சொன்னால் இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு
ம்.
சுடுதண்ணி விட போகிறோம்.
வை.
ஃபினிஷிங்கை மட்டும் பார்க்கணும்.
ஓகே. இங்க வந்து பாருங்களேன் இவனை.
கால் எடுக்கட்டா?
மரியாதையா எங்களை மாயெல்லாம் வாங்கி தந்துட்டு போங்க ரித்திக். இங்க வந்து பாருங்களேன்.
சோ அச்சச்சோ. அவ அந்த மாவத்துக்கு மேல
மாக்குளிப்பு என்ன மேலே
நக்கலை பாத்தீங்களோ? இங்க அம்மம்மா வர போற ரித்திக்.
சீராக்கா இங்க ஓடி வாங்கல. மாவுல குளிக்கிறான் தம்பி.
அந்த நீங்க எடுத்தம்மா மேல அந்த அந்த இந்த சிவப்பு சோப்பு இருக்குது கொஞ்சம் இருக்குல்ல. பருத்தி பூண்டை இதழில் வந்து வடிவா பிரிச்செடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்ற போகிறோம். யோசிப்பீங்க இவளே ஏன்டா இப்படியெல்லாம் செய்தோம்.
சுடு தண்ணி ஊற்றினா அந்த கலரை பார்த்தீங்க.
கலரை பார்த்தீங்களா? ஓகே, இவ்வளோங்க.
ஏன் விடுங்க விடுங்க.
சீ, அளவுகள் தெரியாம விடக்கூடாது. ஆண்டி இதை பாருங்க, அளவு தெரியும். ஓ, இதுண்ட ஆசைக்காரி நான் ஒரு கொஞ்சம் விடுறேன். ம் சரி, ஓகே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கலராக இருக்குது தானே இது.
ம்.
இது என்னென்னா செம்பருத்தம்பூ சாயம்.
அதை நாங்கள் போட்டோம் அது.
ஓ சரியா. மற்றது இஞ்சால பச்சை தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். அப்படியே இங்கால நெய் வேண்டி வச்சிருக்கோம். இஞ்சால கச்சான், மற்றது ஏலக்காய். இது வந்து கார்ன்ஃப்ளவர். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து நாங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டு கரைக்க வேணும். ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா அந்த நக்கலை நீங்கள் சாப்பிடுவீங்க பாருங்க.
சரி. ம்.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்பருத்தி பூண்ட சாயமும் கார்ன்ஃப்ளவரும் போட்டு வழியாக கரைச்சிட்டோம் இந்த லெவலுக்கு. ஓகே, ம் இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சீனியை காய்ச்ச போகிறோம். சரி, இப்போ சீனியை கொட்டியாச்சு. இது என்ன சொல்லுவா பவி?
இது வந்து என்னண்டா நான் இப்ப சொல்றேன். சீனி பானி காய்ச்சுறேன். அவ்வளவு கெட்டிக்காரி.
பரவாயில்ல, சமைக்க தெரியணும் உனக்கு தெரியுது என்ன?
சீனி பானி காய்ச்சி.
சீனியை போட்டு தண்ணிக்கு ஊற்றினா சீனி பாடி காய்ச்சிடன்னு நினைக்கிறியோ?
ஓகே, இந்த பதம் காணும் வேணாண்டி. கம்பி பதத்துக்கு இருக்கும். கம்பி பதம் பண்ணால் அப்படி தொட்டு பாருங்க, கொஞ்சம் உழுபடும். இனி என்ன செய்யணும்னு சொன்னால் கோன்ஃப்ளவர் கரைச்சி வச்சிருக்கேன் தானே, அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைக்கணும், கலக்கணும்.
வாழா வாழா பஞ்சு அதிர்வே.
லைட் பர்பிள் வரப்போகுது போல.
இல்ல இல்ல, சேர்ந்த கலர் வரும்.
இதை இப்போ நாங்கள் கைவிடாமல் அப்படியே கிண்டி கொண்டே இருப்போம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ருசியா
பரவாயில்ல, அல்வா மாதிரி வருது.
வருது நல்லா மாதிரி. இப்போ ஏலக்காய் போடணும்.
ஏலக்காயம் போடுங்க. நான் கொஞ்சம் அல்வா
வா, எப்படி இருக்குது இது? பரவாயில்ல, வருது. நாங்கள் செய்கிற இல்லையே.
அக்கா நெய் விட்டீங்களோ?
இப்போ விட்றேன், இப்போ விட்றேன்.
ஏலக்காய் தூள் போடுறது.
எப்படி எப்படி வருதுன்னா?
ஓ, கச்சா வறுத்த கச்சா
ம். ஓ.
டார்க் பர்பிள் வந்துருக்குது. நெய் எப்போ விடுறது? அதான் கேட்க கண்ணாடி மாதிரி தான் வருது.
ம், நல்லா வருது என்ன? ஒட்டாம.
நெய்
ம்.
நெய் விடுறது.
நெய் விட்டா இன்னும் ஒட்டா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா
பரவாயில்ல, அல்வா மாதிரி தான் வந்து.
உங்களுக்கு அவ்வளவு சந்தேகம் இது வருமானு
ம். ம்.
இருக்கும். நிப்பாட்டுங்க. நெய் கொஞ்சம் கூட ஏ சொல்லுங்க.
கொஞ்சம் கச்சான போடுங்க கீழே.
ஓ
அப்புறம் ஒட்டாம இருக்கிறதுக்கு.
காணு காணு.
ஓ, காணும் வேண்டிய கொஞ்சம்
ஓ காணுங்க.
ஒட்டாமல் இருப்பதற்கு
கொஞ்சம் கச்சானம் போட்டு மேலே
டெக்கரேட் பண்ண போகிறோம்.
நானதே செம்பருத்தமிழையால தான் டெக்கரேட் பண்ணினேன்.
தெரிஞ்ச வழியாக தான் நான் பேச இருந்தேன்.
இனி அள்ளி விட்டுட்டு அப்புறம் மேலே போடலாம்.
இப்போ தெரிஞ்சுதா?
ம்.
இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்டா? இது அல்வா. என்ன அல்வா?
கலர் காணாடிங்க பார்த்தீங்களா?
செம்பருத்தம்பூ அல்வா.
பர்பிள் கலரில் வந்துருக்கு.
நாங்கள் டைகள் வாங்குறதுக்கு இதே போடலாமே.
வாங்க, பிடிங்க, வச்சிருங்க. கேசரி எடுத்துட்டு வரேன். அடுப்புல வைப்போம். வருங்க வருங்க, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, பிடிங்க பிடிங்க பிடிங்க.
பரவாயில்ல, அல்வா மாதிரி தான் வந்துருக்கு.
தெரியும் தானே இது.
அது அப்படி இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு அதை சேப்பாக்குங்க, சேப்பாகும். தெரியும் தானே உங்களுக்கு?
உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு எங்களுக்கு தெரியாது.
அது
சில விஷயம் தெரியாதா?
மண்டை பழுத்தி போட்டு மேலே கச்சான தூங்க, கச்சான மேலே தூங்க.
அது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே.
இப்போ என்ன செய்ய போகிறோம்? அதாவது
ம்.
மலைச்சாரல் மாதிரி அப்படி தூவி விடுவோம்.
பர பர பரண்டு.
பரபரண்டு
அடியில் கொஞ்சம் கீழே கூட போட்டு விட்டா அப்படியே தவிட்டு வழி பக்கம். சரி, பிரச்சனை இல்லையா?
கீழேயும் போட்டு நான்.
சரி, காணுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கு?
ரெடி. சூப்பராக இருக்கு.
ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும். நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். ஓகே. அச்சோ அச்சோ, இங்கே என்னென்னு பார்த்தா இப்போ வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. அதால் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வாழையில போட போகிறோம். ரித்திக் இப்படி இருங்க அம்மா மடியில். ஓகே, வர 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 பாருங்க, இருங்க இருங்க வர.
ஆ, வெரி குட்.
ரைட்.
Very good, very good. Rithik பிடிங்க. ரைட். இச்சி எப்படி இருக்கு?
ம்.
டொதல் மாதிரி இருக்கா?
எஸ், அல்வா மாதிரி இருக்கு.
சாரி, அல்வா மாதிரி இருக்கா?
ம். வாழையில மட்டும்.
ரித்திக் தான் இப்போ சிறப்பு விழா செஞ்சேன். வா பாருங்க, மெதுவா மெதுவா. ஆ கேக் இல்லை பாபா, அல்வா அல்வா. ஓகே, இப்போ ரித்திக் குட்டி தான் முதல்ல சாப்பிட்டு பார்க்க போறேன்.
ரியாக்ஷன்.
கத்தி எடுப்போம், சாப்பிடாங்க இருக்கா?
டேய் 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 ரித்திக், வாடத்தை வாங்க. ஆ சொல்லுங்க, சூப்பர்னு சொல்லுங்க,
எப்படி இருக்கு சொல்லுங்க அக்கா. சரி, கத்தி சார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பர்னு சொல்லுங்க.
ஓகேவா? ம், ஆண்டி வாங்க. நான் சாப்பிட்றது ஆண்டி டேஸ்ட் பார்க்க போறேன். சரி, திருப்பி கொடுக்குறேன்.
எப்படி இருக்கு?
ஒட்டு பேசாம ம் அப்போ சரி, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு.
ரீசன் ஐயோ
இது சார் டேஸ்ட் பார்க்க வரட்டுவா?
சீயா. சரி, கொண்டு கொடுப்போம். மாதிரி சாப்பிடுங்க.
இப்போ தனியாக செய்திருக்குதுங்க, நல்லா இருக்கு.
உண்மையா?
ஆ
சாப்பிடுங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்களா?
ஏ நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு எனக்கு காணும்.
கேமரா வாங்கி வாங்க. ம் அழிவாளியாக்கள் விட்டு ஆ
ம் நல்லா இருக்கு. ம்
நல்லா சீனி கொஞ்சம் கொடுத்து.
சீனி கூட்டிட்டா தெரியல.
ம் மட்டும் ஐயா. ம் மட்டும் வாங்க, மட்டும் வாங்க. ஓகே ருச்சி, இந்த வீடியோ முடிக்க போகிறோம்.
வாழை இலை அல்வாவா செம்பருத்தம்பூ அல்வா?
ஏன் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு?
வாழை இலையில வச்சிருக்கு
வாழையில வச்சாலும் இந்த கலர் எப்படி தெரியுமா வந்து சொல்லுவாங்க?
செம்பருத்தம் நல்லா இருக்கு.
செம்பருத்தி பூ இல்லை.
நானும் ட்ரை பண்ணி பாருங்க.
ம் என்னன்னு சொன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் தானே, மூலிகை பொருள்னு சொல்லி மருத்துவத்துக்காக இந்த செம்பருத்தி பூ வந்து பயன்படுறது. அவர் போரு அவர்
வெட்டும் தான், கத்தி வெட்டும் தான்.
எங்கய்யா? இல்லை, அம்மா கவனித்தாரு.
இங்க பாருங்க ரித்தி, பின்னால் ஆறுண்டு. ஒளிங்க ஒளிங்க.
உள்ளுக்கு உள்ளுக்கு போய் பாருங்க.
உள்ளுக்குள்ளி இந்த அறைக்குள்ள யாரும் வெட்டி பார்க்கணும். போய் பாருங்களேன், போய் பாருங்களேன் ஐயா. போங்க போங்க.
ம் ஓகே, இது என்னன்னு சொன்னா மூலிகை பொருள்னு சொன்னது.
இந்த அறைக்குள்ள, இந்த அறைக்குள்ள.
இது அந்த செம்பருத்தி பூ இல்லையா தான் மூலிகை பொருள்னு சொன்னது.
அந்த சஸ்பென்ஸ்.
நீங்க இது உண்மையா செய்து பார்க்கலாம். இந்த என்ன சொல்றது, அதுல இது வந்து இந்த கலர் வந்து பாருங்க, பர்பிள் கலர் இருக்கு. இது வந்து செம்பருத்தி பூ சாயத்துல வந்து செய்திருக்கேன். இது வந்து மருத்துவமே சும்மா கலரிங் போடுறதை விட இது வந்து இயற்கையான கலர்.
வருத்தங்கள் ஒன்றும் வராது.
ஸோ இதை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இதே மாதிரி செய்து பாருங்க. உண்மையிலே நல்லா இருக்கும். கொஞ்சம் சீனி கூட்டிட்டு உண்மையாகோ அல்வாவுக்கு கொஞ்சம் சீனி கூட தான் இருக்கணும்.
லைட்டா லைட்டா. ஓ
ஆனால் எனக்கு கொஞ்சம் ஓவராக போயிட்டு போல.
சி ஓரளவு காணும். ம்.
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கணும்னா PKR family. பாய்.